வணக்கம். 22 நவம்பர் Annamalai டுடேல மொத்தமாக 3 அப்டேட்டு. முதல்ல வந்து இந்த தருண் அப்படின்னு சொல்லிட்டு BJP யோட ஒரு ஜெனரல் செக்ரட்டரி வந்திருந்தார். அவர் Annamalai அவர்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அந்த ஃபூட்டேஜ் ஒரு பெரிய ஃபூட்டேஜ் வந்துருந்துச்சு. அதில் ஒரு பயங்கரமான ஒரு சீக்ரெட்டு இல்லாட்டி ஒரு இன்சைடர் இன்ஃபர்மேஷன் வெளியே வந்த மாதிரி இருந்தது. அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேமராவில் அது ரெக்கார்ட் ஆச்சு. நான் இந்த தகவலை ஏன் நான் தம்ப்நெயிலில் போடல, டைட்டிலில் போடலன்னு சொன்னால், இது வந்து அஃபீஷியலாக அவர் சொல்ல வந்தது கிடையாது. பட் கேமராவில் தெரியாதனமாக அது ரெக்கார்ட் ஆகிடுச்சு. எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இனிமே அது வந்து வீடியோவில் இருக்கிறது, அதை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். இது வந்து முதல் அப்டேட். ரெண்டாவது அப்டேட் வந்து திமுகவில் ஒரு திமுகனால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோவை போட்டு Annamalai அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிற அப்படி ஒரு கமெண்ட்டு. அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது ஒரு பெரிய ப்ரெஸ் மீட், ஒரு 30 மினிட்ஸ் ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்குற அப்படி. அந்த ப்ரெஸ் மீட்லேருந்து ஒரு 5 ஹைலைட்ஸ் மட்டும் நான் எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ பாக்கி இருக்கிறது, அதாவது நெல் கொள்முதல் உள்ள பிரச்சனை, மெட்ரோ உள்ள பிரச்சனை நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். இந்த 5 ஹைலைட்ஸ் வந்து அதில் வராத 5 விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கிறேன். அதில் பர்டிகுலர்லி ஒரு இந்த கனிம வளத்தை பற்றினது, dgp பற்றின விஷயங்கள்லாம் எனக்கு பயங்கர ஆச்சரியமான ஒரு மைண்ட் ஓப்பனிங்காக இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. இதில் annamalai today அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு பிளேலிஸ்ட்டு. அதில் டெய்லி காலைல 6 மணிக்கு நம்ம முந்தின நாள் Annamalai அவர்களோட அப்டேட் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல ஸ்ரீரங்கம் கோயிலில் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் Annamalai அவர்களை வந்து சுற்றி ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோயிங், எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறாங்க, சுற்றி போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து Annamalai அவர்களும் தருண் அவர்களும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க, யாரும் சுற்றி இல்லை. ஆனால் கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, மைக்கும் இருக்குது. அப்போ அதில் வந்து Annamalai அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதான் திருச்சி, திருச்சி தான் வந்து நாளைக்கு ஃபியூச்சர் கேபிட்டல் ஆஃப் தமிழ்நாடு ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படி எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆச்சு. அதாவது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சிந்தனை நம்மளாம் சும்மா பேசிகிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிந்தனை அப்போது சீரியஸாகவே இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கு அவரும் என்ன சொன்னார்னா, அடிஷ்னல் கேபிட்டலாக இருக்கலாம், 2 கேபிட்டல் கூட தமிழ்நாட்டுக்கு இருக்கலாம்னு சொல்லி அவர் சொன்னார். ஆமாம் ஆமாம் ஆமாம், 2 கேபிட்டல் இருக்கலாம்னு சொல்லி சொன்னார். அது வந்து எனக்கு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபண்டமெண்டல் சேஞ்ச் இருந்தால் தான் வந்து பொலிட்டிக்கலி அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸ் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அது வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களுடைய டாக்ஸ்லையும் இது இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் இந்த முதல் அப்டேட்டு. ரெண்டாவது வந்து அந்த திமுக நிர்வாகினால் பாதிக்கப்பட்ட ஒருத்தரோட வீடியோ நான் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணிடுறேன். அப்புறம் Annamalai அவர்கள் என்ன சொன்னாருங்கிறத நான் வாசிக்கிறேன்.
திருவுக்கரையிலேருந்து வரேன். என் பேர் விஜயலட்சுமி. திருவுக்கரையில் நான் ஒரு பூக்கடை வச்சுருக்கேன். அங்கே எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. நான் ஒரு சின்னதாக மதுரை பக்கத்தில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன். அந்த வீட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ண கேட்க போகிறப்ப தலைவர், முன்னாள் ஊராட்சி தலைவர்கிட்ட நான் ஹெல்ப் பண்ண கேட்க போகிறேன். அவர் வந்து பாஸ்கரன் தலைவர்கிட்ட நான் ஹெல்ப் பண்ண கேட்டேன். அவர் வந்து என்கிட்ட வந்து தவறாக நடந்துக்கிட்டு என்னை பலாத்காரம் பண்ணி என் வாழ்க்கையை வீட்டுக்காரர் இல்லாமல் நான் தனியாக இருக்கிறதுனால என்னை மிஸ்யூஸ் பண்ணி என்னை வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க. கடந்த 6 மாசங்களாக என்னை வீடியோ எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நான் என்னை பலாத்காரமாக ஒரு டைம் அவர் செஞ்சுட்டாரு. மறுபடியும் மறுபடியும் நீ அந்த இருக்கலைன்னா அந்த வீடியோ நான் வெளியில விட்டுருவேன் நான் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு இருக்காரு.
DMK members and functionaries in Tamil Nadu roam freely with the license to loot, assault, exploit and intimidate, all under the protection of the DMK government, which is busy intimidating the opposition. Here is a poor woman who has bravely filed a police complaint after being sexually assaulted by Thiruvakkarai Bhaskaran, a DMK functionary who not only violated her dignity but also recorded the assault and is now threatening her using that video. Our mothers and sisters do not feel safe under this DMK government. Tamil Nadu deserves justice, safety and a government that stands with its people, not with criminals. எனக்கு சொல்கிறதுக்கே சங்கடமாக இருக்குது, நான் அடுத்ததுக்கு போயிடுறேன். ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டில் நம்ம எடுத்திருக்கிற 5 ஹைலைட் வந்து, முதல்ல Stalin அவர்களுக்கு ஒரு பதில், Udhayanidhi Stalin அவர்களுக்கு ஒரு பதில், Kanimozhi அவர்களுக்கு ஒரு பதில், 3 பதில் சொல்லியிருக்காரு பொலிட்டிக்கலாக. அதுக்கப்புறமா dgp நியமனம் பற்றின ஒரு பதில், அதுக்கப்புறமா இந்த கனிம வள கொள்ளை அதை எப்படி தடுக்கிறாங்கிறத பற்றின பதில். இந்த 5 தான் வந்து இன்னைய ப்ரெஸ் மீட்டோட ஹைலைட்ஸில் நம்ம பார்க்க போகிறது. என்னைய ப்ரெஸ் மீட்டோட லிங்க்கும் நான் கீழே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ ஃபுல்லாக பார்க்கணும்னு நினைக்கிறேன், அதை போய் பாருங்கள். ஸோ முதல்ல Stalin அவர்கள் பற்றி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, Stalin அவர்கள் வந்து இந்த மெட்ரோ விஷயமா மோடிஜியை பார்க்குறதுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, மோடிஜியே தமிழ்நாட்டுக்கு வந்தார், 2-3 தடவை வந்தார், அப்போல்லாம் நீங்கள் பார்க்காம போய் ஊட்டியில் போய் உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ கூட அவர் வந்திருந்தார் கோயம்புத்தூருக்கு, அப்போயும் நீங்கள் பார்க்க வரல. தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து 3 சவுத் இந்தியாவோடைய நேச்சுரல் ஃபார்மிங் சமிட்டை கோயம்புத்தூரில் வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் மதிப்பு கொடுத்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே நடத்துறாரு. இந்த ஒரே ஒரு ப்ரோக்ராமுக்கு, இந்த 2 மணி நேரம் ப்ரோக்ராமுக்காக மட்டும் அவர் சவுத் ஆஃப்ரிக்கா போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போகிறாரு. இவ்வளோ தூரம் மோடிஜி வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுறாரு. நீங்கள் இப்போ பார்க்குறத விட்டுட்டு நீங்கள் வந்து நான் போய் பார்க்குறேன்னு என்ன அர்த்தம்? முதல்ல உங்களுக்கு வந்து இந்த மெட்ரோ பண்ணணுன்ற ஒரு ஆசையே கிடையாது. அப்படி ஆசை இருந்துருந்துச்சுன்னா நீங்கள் ஒழுங்காக அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருப்பீங்க. டிபிஆர் தப்பாக ஃபைல் பண்ணீங்க. அப்படி அது தப்பாக நீங்கள் ஒழுங்காக தப்பாக ஃபைல் பண்ணல, நான் ஒழுங்காக தான் ஃபைல் பண்ணி நீங்கள் ஆர்கியூ பண்ணால் கூட, அப்படி ஒழுங்காக ஃபைல் பண்ணிங்கன்னா மோடிஜி தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீங்கள் அவரை பார்த்து நீங்கள் வந்து முறையிட்டிருப்பீங்க. இங்கே பாருங்க, நான் கரெக்டாக ஃபைல் பண்ணியிருந்தாலும் வந்து அதை ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லி அதுவும் பண்ணல. அப்போ டிபிஆர் ஒழுங்காக ஃபைல், அது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அது ஒழுங்காக ஃபைல் பண்ணல, மோடிஜியை பார்க்கறதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இப்போ வந்து நான் போய் பார்க்குறேன்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ட்ராமா பண்ணுறது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டு. அப்படி ரெண்டாவது, Udhayanidhi Stalin அவர்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து கூட்டணி இல்லாமல் நீங்கள் எங்களோட கூட்டணி போயிடும்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கிற சங்கிகளுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஆசைப்பட்டுட்டு இருக்கு, அதெல்லாம் நிறைவேறாதுன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, Udhayanidhi Stalin பற்றிலாம் பேசாதீங்க, அவருக்கு ஒரு சப்ஜெக்ட் நாலேஜே கிடையாது, அவருக்கு எந்த விவரமும் தெரியாது, சும்மா ஒரு சப்ப கட்டி கட்டிகிட்டே இருக்கிற ஆள், அவருக்கு எந்த பதிலுமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவாருன்னா, நான் வந்து நார்த்து சவுத்து சனாதனம் சங்கி தமிழ் சமஸ்கிருதம் ஹிந்தி இப்படியே ஒப்பேத்தக்கூடிய ஒரு ஆள் அவர். அவர் வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தால் அதில் என்ன பண்ணார்? இப்போது டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அதில் என்ன பண்ணார், இந்த மாதிரி ஒரு உருப்படியான விஷயம் எதுவுமே பேச மாட்டார். அவரெல்லாம் ஒர்த்தே கிடையாது, ஒரு சப்ஜெக்ட் நாலேஜே கிடையாது. அதனால் அவரை வந்து நம்மளோட துரதிருஷ்டம், நம்ம வந்து இந்த மாதிரியான அவங்க கிட்டலாம் மாட்டிக்கிட்டோம். இனிமையாவது மக்கள் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக ஒழுங்காக தெரிஞ்ச ஸ்டஃப் இருக்க ஆளாக பார்த்து செலக்ட் பண்ணாதான் மக்களுக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் வேலை வாங்க முடியும். அவங்களாம் உங்களை சேவகனாக இருந்து வேலை பண்ணுவாங்க. நீங்கள் இவங்களெல்லாம் வந்து அமைச்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும், நம்மளோட துரதிருஷ்டவசம் தான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆதங்கம் மாதிரி அவரோட ஆதங்கத்தை அவர் வந்து சொன்னாப்படி. அப்புறம் Kanimozhi அவர்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிதி பகிர்வு தப்பாக பண்ணுதுன்னு சொல்லி சொன்னாங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்களே வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எம்பியாக இருந்திருக்கீங்க, இப்போ நீங்கள் சத்தியப்பிரமாணம் பண்ணிருக்கீங்க, இப்படி பண்ணிட்டு நீங்கள் போய் சொல்லலாமா? மோடிஜி வந்ததுக்கப்புறமா தான் நிதி பகிர்வு ஜாஸ்தியாக இருக்குது, 30% இப்போ 40% மேலே கூடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்து பாப்புலேஷனுக்கு தான் வந்து ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் நிதி பகிர்வில். இப்போ நம்ம மோடிஜி வந்ததுக்கப்புறமா அதோட இம்பார்ட்டன்ஸை குறைச்சிட்டு பெர்ஃபார்மன்ஸோட இம்பார்ட்டன்ஸை கூட்டி நிதி பகிர்வு இன்னும் எவ்வளோ தூரம் பெர்ஃபெக்டாக பண்ண முடியுமோ பெட்டர் பண்ணிகிட்டே இருக்கிற அப்படி. அப்போ இவ்வளோ பெட்டராக பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட நோக்கம் வந்து அரசியல் தான் நோக்கம், அதில் வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அப்படி. அப்புறம் dgp நியமனம் பற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தலையிட்டு அவங்க dgp நியமனத்தில் தலையிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அதை பற்றி என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ரகுபதி அவர்களுக்கு விஷயம் தெரியல, அவருக்கு இந்த ப்ராசஸே புரியல, இல்லாட்டி பொய் சொல்கிறாரு. நான் dgp நியமனம் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 5 போஸ்டிங் 5 பேரோடைய லிஸ்ட்டு கொடுப்பாங்க. இவங்க வந்து டாப்பு சீனியாரிட்டி படி 5 பேரை சூஸ் பண்ணி யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த 5 பேரோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன், விஜிலன்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு அந்த 5லேருந்து 3 பேரை சூஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அதாவது இவங்க கொடுத்த 5லேருந்து அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அவங்களாம் 5 பேரில் கொடுக்காத ஒரு ஆளெல்லாம் அவங்களால சூஸ் பண்ண முடியாது. அந்த 5லேருந்து 3 பேர் அவங்க திருப்பி அனுப்புவாங்க. அந்த 3ல் ஒருத்தரை வந்து இவங்க அப்பாயிண்ட் பண்ணணும். அப்போ மொத்தத்தில் இவங்க கொடுத்த 5, அதில் அவங்க திருப்பி கொடுத்த 3, அதில் இவங்க சூஸ் பண்ணுற 1, இப்படி தான் இருக்குது. இதுதான் ப்ராசஸ். இந்த dgp பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் வயசு வந்து ஒரு 60 இருக்குன்னு சொன்னால், 59 ரிட்டையர்மெண்ட் வயசு இருக்குன்னு சொன்னால், 58 வயசு 4 மாதம் 6 மாதத்தில் வந்து நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டால் கூட அவரோட வேலை வந்து இன்னும் 4 மாதம் தான் இருக்கும்னு கிடையாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, dgp ஒருத்தர் பொறுப்பு ஏற்றுட்டாருன்னா அவர் 2 வருஷம் வேலை பண்ணணும், வேலை பண்ணலான்னு சொல்லி சொல்லுது. அதனால் கடைசி வயசு முடியும் போது, அதாவது அவங்க ரிட்டையர் ஆகிற வயசாக இருந்தால் கூட அவர் dgp அப்பாயிண்ட் பண்ணால் 2 வருஷம் இருக்கலாம்னு சொல்லி சொல்லுது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர் dgp யாக வரணுங்கிறதுக்காக, அதாவது இது எல்லாமே எப்படி இருக்குன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் தான் வருங்கிறார். அப்போ டேட் ஆஃப் பர்த் யார் வந்து எர்லியாக இருக்காங்களோ அவங்களோட அடிப்படையில் ப்ரையாரிட்டி வைஸ் போகும், அதாவது ஒரே ரேங்கிங்கில் இருக்கிறவங்களுக்கு பேட்ச் படி. அப்போ இவருக்கு வந்து தேவைப்படுறவர், இவருக்கு யார் dgp ஆகணும் தேவைப்படுறதோ அவர் வந்து கீழே இருக்கிறாருன்னு சொன்னால், 6வது பொசிஷன் 7வது பொசிஷன் இருக்கிறாருன்னு சொன்னால், மேலே இருக்கவங்களாம் ரிட்டையர் ஆகட்டும்னு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ இப்போ யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு 4 மாதம் ரிட்டையர்மெண்ட் இருக்குன்னு சொன்னால் அவர் ரிட்டையர் ஆகி முடிக்கட்டும். ஏன்னா இப்போ நம்ம போட்டோம்னா அவர் இன்னும் 2 வருஷம் dgp ஆயிடுவார். அப்போ அதுக்கப்புறம் நான் ஆளை மாற்ற முடியாது. அப்போது இப்போ இருக்கவங்களாம் ரிட்டையர் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷமாக வந்து வெத்தலை போட்டுருக்காங்க. அப்போது இவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு 4 மாதம் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கவருக்கு இன்னும் 4 மாதம், அடுத்த பொசிஷனில் இருக்கவருக்கு இன்னொரு 3 மாதம், அடுத்த பொசிஷன், இப்படி நான் குத்துமதிப்பாக சொல்கிறேன்.
அடுத்த பொசிஷன் இருக்கவங்களுக்கு ஒரு 6 மாதம், இப்படி ஒரு வருஷம் கடத்திட்டா ரேங்கிங் முன்னாடி ரேங்கிங்ல எல்லாம் ரிட்டையர் ஆகிடுவாங்க. அப்போ நம்மால் முன்னாடி வந்துடுவார், அவரை நம்ம dgp ஆக்கிடலாங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இது விளையாடுற விஷயமா இது? இவ்வளோ நாள் நீங்கள் பொறுப்பு dgp வச்சுருந்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, லா அண்ட் ஆர்டர் இருக்கும். அங்கங்கே கொலை நடக்குது, போய் குத்துறான், கற்பழிக்கிறான்னு சொன்னால் ஏன் நடக்கிறான்னா அவனுக்கு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை. போலீஸ் மேலே ஏன் நம்பிக்கை இல்லை? போலீஸ்க்கு பயம் இல்லை. ஏன் போலீஸ்க்கு பயம் இல்லை? dgp பொறுப்பு dgp இருக்கிற அப்போ என்ன பண்ண மாட்டா, ரிவ்யூ மீட்டிங் போட மாட்டேன். ஏன்னா அவருக்கே எவ்வளோ நாள் இருப்போம்னு தெரியாது, அடுத்த வாரம் இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியாது. அப்போது நீங்கள் ஒரு பெர்மனன்ட் dgp போட்டு, அதாவது 2 வருஷம் இருப்பாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் ரிவ்யூ மீட்டிங் போடுவார், சத்தம் போடுவார், இவங்களுக்கு பயம் இருக்கும். அப்போ ஐயோ dgp வந்து நம்மளை வேல்யூ கொடுத்துக்குவார், எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார் பயம் இருக்கும். போலீஸ்காரங்க அப்போ ஒழுங்காக வேலை பண்ணுவாங்க. அப்போ அதனால சமுதாயத்தில் லா அண்ட் ஆர்டர் பெட்டராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டால் வரணுன்றதுக்காக பொறுப்பு dgp வச்சு காலத்தை ஓட்டுனீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு லா அண்ட் ஆர்டர் சீர்கெட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இது எவ்வளோ சென்சிட்டிவான விஷயம், எவ்வளோ சீரியஸான விஷயம், அவ்வளோ பேருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குது. அப்போது இதை கேட்கும்போதே வந்து ஒரு டே லைட்டில் வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா Annamalai என்ன சொல்லியிருப்பார், இந்த கரூர் சம்பவத்தில் கூட பொறுப்பு dgp இருப்பார், அப்போ எப்படி உங்களுக்கு பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா அப்படி. ஸோ இந்த பொறுப்பு dgp விஷயம் இவ்வளோ ஒரு முறைகேடு நடந்துட்டு இருக்கு, இல்லாட்டி ஒரு இது வந்து தாத்தா கால டெக்னிக் அப்படிங்கிறப்ப காலங்களாக இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க போல, இது தாத்தா கால டெக்னிக் எங்களுக்கு தெரியாத என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்கிற அப்படி இதை எடுத்து பொதுமக்கள் மத்தியில் வைக்கிறதுக்கு வேறு யாரும் இல்லை. இப்போ வைக்கிறாரு, இதை பெருசாக எடுத்து இப்போ இவர் வந்து இப்போ நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா ஆப்போசிஷனாவோ சேர்ந்தாலோ எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கோங்களேன். இதே தான் அடுத்ததும். அடுத்து வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி கனிம கொள்ளையை வந்து திமுக தடுக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது சொல்கிறாரு, அதை பண்ணுறதே அவங்க தானப்பா, கனிம கொள்ளை பண்ணுறதே திமுக பொறுப்பில் இருக்கவனும் தொண்டரும் தான் பண்ணவே செய்கிறாங்க, அப்புறம் எப்படி தடுப்பாங்க? நான் ஒரு டேட்டா சொல்கிறேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. லாஸ்ட் இயர் பட்ஜெட்டில் கனிம வளத்திலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்த வருமானம் 100 கோடிங்கிறாரு. எனக்கு அதை கேட்டு சும்மா சொல்கிறாரு, என்ன பண்ண நம்பவே முடியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா 100 100 and odd க்ரோர்ஸுங்கிறாரு. அதாவது 200 கோடி தாண்டலை, அதுதான் வந்து தமிழ்நாடோட கனிம வளத்திலிருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வர்ற வருமானம்ங்கிறாரு. நம்பவே முடியல. அவர் சொல்கிறார், யாராவது நம்புவீங்களா, இவ்வளோ கேவலமாக வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்போ கொள்ளை அடிக்க தானே செய்வாங்க. அப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, 10 மணிக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், 10:15 நீங்கள் மாட்டு வண்டி எட்டு மண் எடுக்க போங்கன்னு சொல்லி ஒரு மந்திரி சொல்கிறாரு. இப்படிலாம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் எங்கெங்க பிரச்சனை இல்லாமல் இருக்கும், கொள்ளை அடிக்கிறதே அவங்க தான், அப்புறம் தடுக்கிறதுன்னு கேள்வி கேட்குறீங்களேங்கிறாரு. சொல்லிட்டு இனிமேயாவது மக்களுக்கெல்லாம் இப்போ தெரியுது, பார்ப்போம், மக்கள் வந்து நல்லபடியாக மாற்றுவாங்கன்னு நம்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா அப்படி. ஸோ இவருக்கு என்ன இன்னொரு ஒரு வருத்தம் இருக்கும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொன்னால், இது DMK மட்டும் இல்லைன்றது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி நம்ம வந்து சொல்கிறோம், செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜி அந்த அந்த ஊழல் குற்றச்சாட்டு எந்த பீரியட் நடந்துச்சுன்னா அதிமுக பீரியடில் தான் அதுவே நடந்துச்சு. ஸோ எனக்கு அதிமுகவுமே பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு தோணல, அந்த ஆதங்கம் Annamalai எனக்கு இருக்கும்னு எனக்கு தெரியுது. ஸோ பட் இருந்தாலும் இப்போ திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறாங்கிறது ஒன்று. இன்னொன்று, எதனால வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அமித்ஷா என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருப்பாருன்னு எனக்கு ஒரு தியரி இருக்குது. அந்த தியரி எனக்கு கன்வின்சிங் இருக்குது. அந்த தியரி பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நான் இன்றைக்கி நாளைக்கு சொல்லிடுறேன். ஸோ அதை பற்றி யோசிக்கும் போது சரி ஓகே, இது வந்து அரசியலில் இந்த மாதிரி ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது போலன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையோடைய 5 ப்ரெஸ் மீட் ஹைலைட்ஸு ப்ளஸ் அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய குற்றச்சாட்டு. இதெல்லாம் எப்படி ஒரு தீர்வு வரும்னு தெரியல. அவங்க தைரியமாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறாங்க. பட் என்ன ஒரு தீர்வு என்ன இதுன்னு எனக்கு தெரியல, பரிதாபமாக தான் இருக்குது. அதே வந்து இப்போ dgp பிரச்சனை சொல்லும் போது அது உங்களுக்கு பதில் தெரியுது. dgp பொறுப்பு dgp இருக்கிறாங்க, அதனால சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது. அதனால இப்போ பாருங்களேன் DMK காரங்களாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்கிறத சொல்கிறாரு. அப்போ எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டடாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.